வணக்கம். அதிகாரம் 31, வெகுளாமை. குறள் எண் 304. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நகையும் அப்படின்னா சிரிப்பு, வெளிப்படையாக அடுத்தவர்களை பார்த்து வந்து நம் முகமலர்ந்து சிரிப்பது. உவகை அப்படின்னா என்னென்னா அன்பு. அன்பு எப்படின்றா அது வந்து அகத்தில் தோன்றக்கூடியது. அப்போது நகை என்பது முகமலர்ச்சியையும் உவகை என்பது அகத்தினது மலர்ச்சியையும் வந்து சொல்லுது. கொல்லும், கொன்றுவிடும். எது கொல்லும்னா இங்கே என்ன சொல்ல வர்றாங்கன்னா திருவள்ளுவர் அவங்க, சினமானது கொன்றுவிடும். ஒருத்தவங்க மேலே கோபப்பட்டீர்களானால் உங்களது முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொன்றுவிடும். அத்தகைய அந்த சினத்தின், அதான் சினத்தின் அந்த கோபத்தை விட, அப்படி உங்களது அகமலர்ச்சியும் முகமலர்ச்சியும் கொல்லுகின்ற அந்த கோபத்தை விட பகையும் பிற உளவோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அதை விட ஒரு பகையும் அதை விட ஒரு தீமையும் உங்களுக்கு உண்டோ அப்படின்னு ஒரு வினா எழுப்பியிருக்காங்க. இது மூலமாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா திருவள்ளுவர் அவங்க, அத்தகைய பகைமை, அத்தகைய தீமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகைமையை, பகைமையான சினத்தை ஒவ்வொருவரும் விட்டுவிட வேண்டும் அப்படின்னு மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள் மூலமாக கிறிஸ்பாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது கோபமானது முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொன்று விடுகிறது. ஒருவருடைய முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியையும் கொன்று விடுகிறது. அத்தகைய கோபத்தை விட அவர்களுக்கு பகைமை ஏதேனும் உண்டோ அப்படின்னு இருக்காங்க. அப்போ அதை விட பகைமை எதுவுமே இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற ஆற்றலுடைய கோபத்தை விட பகையும் தீமையும் வேறு உண்டோ? நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.